படுத்தவுடன் தூங்க தலையணைக்கு அடியில் ஒரு முடுச்சு, சும்மா தூக்கம் சொக்கும். பலருக்கு இரவு நேரம் வந்ததும் தூக்கம் வராம கஷ்டப்படுவோம். படுத்த உடனே மனசுல சிந்தனை எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். நாளைய வேலை, வாழ்க்கை சுமை, பழைய நினைவுகள்னு ஓய்வே இல்லாத ஓட்டம். இதனால உடல் சோர்வா இருந்தாலும் கண்கள் விழித்தபடியே தான் இருக்கும். தூங்க முயற்சி செய்யும் போதெல்லாம் தூக்கம் வராம தள்ளி போகும். ஆனா இந்த பிரச்சனைக்கு வீட்டிலேயே உள்ள ஒரு எளிய இயற்கையான வழி இருக்கு. அதுவும் மருந்தோ செலவோ இல்லாம. ஒரு சின்ன வெள்ளை துணியை எடுத்து அதுல சில ஏலக்காய்களை வைத்து மெதுவா மடிச்சு கட்டிக்கோங்க. அதை தூங்கறதுக்கு முன்னாடி தலையணைக்கு கீழே வையுங்க. இதிலிருந்து வர இயற்கையான மனம் மூளையின் நரம்புகளை அமைதியாக்கி மன அழுத்தத்தை குறைக்கும். சில நிமிஷங்கள்ல மூச்சின் ஒழுங்கு மாறி உடல் தளர்ச்சி அடையும். அதன் பின்னாடி தூக்கம் தானாவே வந்துடும். இது ஒரு மருந்தல்ல, இயற்கையின் சக்திய நம்மால பயன்படுத்துற வழிதான். ஏலக்காயின் மனத்துல இருக்க சினியோல் எனப்படும் இயற்கை எண்ணெய் மூளையின் நரம்பு மண்டலத்துல நிம்மதி ஏற்படுத்தும் தன்மை உடையது. இதனால இதய துடிப்பு சீராகி மன அழுத்த ஹார்மோன்கள் குறையுது. அதனாலதான் இத ஒருவித அரோமா தெரப்பின்னு சொல்லுவாங்க. இத ஒரு வாரம் முயற்சி செஞ்சு பாருங்க. தூங்க முயற்சிக்கெல்லாம் வேணாம், தூக்கம் தானாவே வரும். இந்த முறைய பின்பற்றியவங்க சொல்வது ஒன்னே ஒண்ணுதான், தூங்க மருந்து தேவையில்லை, மன அமைதி தான் தேவை. ஒரு சின்ன ஏலக்காயில இருக்கும் வாசனை நம்ம உடலுக்கும் மனசுக்கும் இயற்கையான ஓய்வை கொடுக்குது. இத ஒரு முறை செஞ்சு பார்த்தாலே அதோட வித்தியாசத்தை நிச்சயம் உணரலாம். அந்த இரவு உண்மையாலே மன அமைதியாகி தூக்கமும் அமைதியா இருக்கும்.